அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த ஆண்டிற்கான பார்த்தீங்கன்னா கிரிவலம் வந்து பௌர்ணமியில செப்டம்பர் மாதம் எப்போ அமைஞ்சிருக்குன்னா வருகின்ற ஏழாம் தேதி அமைஞ்சிருக்கு. இந்த நாளை நீங்கள் கிரிவலம் செல்வதால் உங்களுக்கு உண்டாகக்கூடிய பலன்கள் என்ன? மேலும் பார்த்தீங்கன்னா சந்திரனை பிறையில சூடிய சிவபெருமான் அமைந்திருக்கக்கூடிய இந்த ஆலயத்துல இந்த நாள் சந்திர கிரகணமாக அமைய போகுது. இந்த நாளை நீங்க எப்படி கிரிவலம் செல்வது, வழிபாட்டினால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கொள்ள இந்த ஒரு பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த நாளை நீங்க நட்சத்திர பரிகாரங்கள் என்ன செய்தா என்ன மாதிரியான பலன்கள் உண்டாகணும் தெரிஞ்சுக்கலாம். நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தற்போது நடந்து கொண்டிருக்கிறதுல இந்த நாளில் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு முழு சந்திர கிரகணம் வருகின்ற செப்டம்பர் ஏழாம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமையில நிகழ இருக்குதுங்க. இந்த நாளில் எப்படிப்பட்டு சக்தி நிறைந்த ஒரு அற்புதமான நாளாக அமைய போகுது. ரீதியாக பார்த்தீங்கன்னா ராகு இல்லைன்னா கேதுவினுடைய பகையினுடைய சூரிய சந்திர இணையக்கூடிய சூரிய கிரகணம் தான் சந்திர கிரகணம். பார்த்தீங்கன்னா நேர்கோட்டில் பயணிக்கும் போது ராகுவையோ கேதுவையோ தொடும்போது தான் இந்த சந்திர கிரகணம் ஏற்படுமாங்க. சுவாஸ்தி மங்களகரமான விஸ்வாச வருஷத்துல பார்த்தீங்கன்னா ஆவணி மாதத்துல இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது ஆங்கில தேதியின்படியும் பார்த்தீங்கன்னா ஏழு ஒன்பது இருபத்தி ஐந்து அன்று தான் ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய இரவு ஒன்பது ஐம்பத்தி ஆறு மணி நள்ளிரவுல ஒன்று இருபத்தி ஆறு மணி வரை வரை பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரத்துல சந்திர கிரகணம் நிகழ இருக்குது. இந்திய நேரப்படி நீங்க பார்த்தீங்கன்னா இரவு ஒன்பது ஐம்பத்தி ஆறு மணி அளவுல சந்திர கிரகணம் தொடங்கி இருக்குதுங்க. முழு சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னா இரவு பத்து ஐம்பத்தி ஒன்பது மணி அளவுல தொடங்குது. கிரகண மத்தியம நேரம் சொல்லக்கூடிய இரவு பதினோரு நாற்பத்தி ஒரு மணியாகக்கூடிய முழு சந்திர கிரகணமும் பார்த்தீங்கன்னா நள்ளிரவு பன்னெண்டு இருபத்தி மூணுக்கும் கிரகணம் முழுவதுமாக நள்ளிரவு ஒன்று இருபத்தி ஆறு மணிக்கும் நிறைவடைய போகுதாம். இதன்படி பார்த்தீங்கன்னா இந்த கிரகணம் இந்தியாவில் தெரியும் என்பதால கிரகண தோஷம் உள்ளவங்க பரிகாரம் செய்து நற்பலன்களை தேடிக்கொள்ளலாங்க. அப்படி பரிகாரம் செய்து கொள்ளக்கூடிய நட்சத்திரங்களாக பார்த்தீங்கன்னா சதயம், பூரட்டாதி, உத்திராட்டாதி, புனர்பூசம், விசாக நட்சத்திரக்காரர்கள் உங்களுக்கான கிரக தோஷம் இருந்துச்சுன்னா நிச்சயம் நீங்க பரிகாரம் செய்து கொள்வது நல்ல விதமான பலனை தேடித்தருங்க. சந்திர கிரகணத்தின் போது பௌர்ணமி தினமும் இணைந்து வந்திருப்பதால நிறைய பேர் திருவண்ணாமலைக்கு பௌர்ணமி தினங்களை கிரிவலம் செல்லக்கூடியவங்களாக இருப்பீங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு ஒரு கேள்வி தோன்றும், இந்த நாளா கிரிவலம் செல்லலாமா வேண்டாமான்னு. அதற்கான தெளிவான பதிவை தொடர்ந்து நாம வீடியோல பார்க்க போறோங்க. திருவண்ணாமலை பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்மீக பூமின்னே சொல்லலாம். இங்கு சித்தர்கள் நிறைய பேர் வாழ்ந்து மறைந்திருக்காங்க. இங்கு அடிக்கு மட்டும் நூத்தி எட்டு லிங்கங்கள் இருப்பதாக சொல்லுவாங்க. இதனால் இங்கு நிதானமாக நீங்க சிவ சிந்தனை தோடு கிரிவலம் செல்வது உங்க சிவபெருமானுடைய அருளை உங்களுக்கு பரிபூரணமாக பெற்றுத்தருங்க. திருவண்ணாமலையில இரவு நேரங்களில் நீங்க கிரிவலம் செல்வது ரொம்பவே சிறப்பாக அமையும். பௌர்ணமி கிரிவலம் சிவலோக பதவியை கிடைக்க செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாட்டு முறையினே நம்ம எடுத்துக்கலாம். சந்திரனுடைய ஆதிக்கம் நிறைந்த பௌர்ணமி தினத்துல வழிபாட்டிற்கு நீங்க கிரிவலம் செல்வது உன்னதமான ஒரு நாளாகவும் அமையுங்க. சந்திரனை தலையில சூடிய சிவபெருமானையுமே குலதெய்வத்தையும் இந்த நாளை நீங்க வழிபடுவது அதிக அளவுல பலன்களை உங்களுக்கு தேடித்தரும். சிவனே மலையாக வீற்றிருக்கக்கூடிய பக்தர்களால் போற்றக்கூடிய ஒரு மலை தாங்க இந்த திருவண்ணாமலை. இந்த திருவண்ணாமலையில நீங்க கிரிவலம் வந்தீங்கன்னா சந்திரனுடைய கதிர்கள் பார்த்தீங்கன்னா மலை மீது பட்டு கிரிவலம் வரக்கூடிய பக்தர்கள் மீது எதிரொலிக்கும் போது உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும்னு பல பேர் சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே தமிழகத்துல பார்த்தீங்கன்னா பல மலைகள் இருக்குதுல்ல, அதுல கிரிவலம் வந்து வழிபடக்கூடிய நிறைய பேர் இருப்பீங்க. ஆனா இந்த திருவண்ணாமலையில கிரிவலம் வருவதுதான் ரொம்பவே சிறப்புங்க. திருவண்ணாமலையில ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி நாட்கள்ல மட்டும் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வருவாங்களாம். அண்ணாமலையாரை தரிசனம் செய்யக்கூடிய வழக்கம் இந்த ஆலயத்துல இருக்குதுங்க. பக்தருடைய கிரிவலம் வருவதற்காக நாளையும் தேதியும் நேரத்தையும் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில கோவில் நிர்வாகம் பார்த்தீங்கன்னா முன்னதாகவே வெளியிடும். அந்த வகையில பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதத்துல திருவண்ணாமலையில பௌர்ணமி கிரிவலம் செல்வதற்கான நாள் தேதி எப்ப அமைந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டுக்கான செப்டம்பர் மாத பௌர்ணமி கிரிவலம் பார்த்தீங்கன்னா ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில வரப்போகுது. இது ஆவணி மாத பௌர்ணமியாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. பொதுவாக ஆவணி மாதம்னா சிவ வழிபாட்டிற்கு ரொம்பவே சிறப்பான மாதமாக இருக்குது. இந்த மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமியில நீங்க திருவண்ணாமலையில அண்ணாமலையார் கிரிவலம் வருவது மிக அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுத்துடும். ஏழாம் தேதியிலே நீங்க அதிகாலையில பார்த்தீங்கன்னா ஒன்று நாற்பத்தி ஒன்பது மணிக்கு துவங்கி செப்டம்பர் மாதத்துல எட்டாம் தேதி அடுத்த நாள் அதிகாலை பன்னெண்டு முப்பத்தி ரெண்டு மணி வரை நீங்க பௌர்ணமி திதியில கிரிவலம் வரலாம். ஆவணி மாத பௌர்ணமினால நீங்க சதய நட்சத்திரமும் இணைந்து வந்திருப்பதால நீங்க இந்த நாள கிரிவலம் செல்வது உங்களுக்கு கூடுதல் பலனை பெற்று தருங்க. சதய நட்சத்திரத்தினுடைய அதிபதினு சொல்லக்கூடிய தெய்வம் தான் மிருஜீஸ்வரரா. இவர் சிவபெருமானுடைய ஒரு அவதாரனை நம்ம சொல்லலாங்க. மிருஜித் என்ற சொல்லுக்கு மரணத்தை வென்றவர்னு பொருளாம். அதனால சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க மிருஜீஸ்வரை வழிபடுவது சிறப்பான பலன்களை தேடித்தரும். சதய நட்சத்திரமோ பௌர்ணமி திதியோ இணைந்து வரக்கூடிய நாளை நீங்க சிவ மந்திரங்களை உச்சரிப்பதோ சிவ வழிபாடு செய்வதோ கிரிவலம் செல்வதோ சிவபெருமானுடைய முழு அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைத்திருங்க. இந்த நாளை நீங்க மகாமிருஜ மந்திரத்தை உச்சரித்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய யம பயம் நீங்கிடுங்க, தீராத நோய்களும் தீர்ந்துடுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஆவணி பௌர்ணமியில வருகின்ற ஏழாம் தேதியில அதிகாலை ஒன்று நாற்பத்தோரு மணிக்கு நீங்க துவங்கி அடுத்த நாள் எட்டாம் தேதி பதினொன்று முப்பத்தி எட்டு மணி வரை கிரிவலம் செல்லலாங்க அண்ணாமலையார் ஆலயத்துல. சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில திருவண்ணாமலையில நீங்க கிரிவலம் செல்வதால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு, அரசியல், அரசு சார்ந்த விஷயங்களை உயர்வாகவும் அனுகூலமும் உங்களுக்கு ஏற்படுங்க.
மரண பயம் உங்களிடம் இருந்து நீங்கிடுங்க. நோய்கள் விலகக்கூடியதாக இருக்குது. சிவலோக பதவி நிச்சயம் உங்களுக்கு கிடைத்திடுங்க. சூரிய பகவானுடைய அருள் உங்களுக்கு கிடைத்திடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமையில கிரிவலம் கூட செல்லலாம். இதனால உங்களிடம் இருக்கக்கூடிய பாவ கணக்கு குறைந்துடுங்க. புண்ணியங்கள் உங்களுக்கு சேர்ந்துடும். இந்த லோக பதவி கூட உங்களுக்கு கிடைக்கலாங்க. செல்வ வளம் உங்க வாழ்க்கையில பெருகிடுங்க. இந்த நாளை பஞ்சாந்தர மந்திரம் சொல்வது மிக சிறப்பான பலன்களை தேடித்தரும். தொடர்ந்து பார்த்தோம்னா இந்த ஆண்டிற்கான சந்திர கிரகணம் பௌர்ணமி தினத்தோடு இணைந்து வந்திருக்கு. இந்த நாளை கிரிவலம் செல்லலாமா வேண்டாமான்னு ஒரு கேள்வி இருக்குது. அந்த கேள்விக்கான பதில் என்னன்னு தொடர்ந்து நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. கிரகண நேரம்னு பார்த்தீங்கன்னா வழிபாட்டிற்கு ஒரு ஏற்ற நேரம் கிடையாதுன்னா சாஸ்திரங்களை சொல்லியிருக்குது. இதனால கிரகண நேரத்துல நீங்க ஆலயங்கள்ல நடை அடைக்கப்பட்டுதான் இருக்கும். கிரகணம் நிகழும் போது திருவண்ணாமலையில பௌர்ணமி அன்று கிரிவலம் மேற்கொள்ளலாமா கூடாதான்னு சந்தேகம் பலருக்கு இருக்குதுல்ல. கிரகண நேரத்துல கிரிவலம் செல்வதால் என்ன ஆகும்னு கூட தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஆண்டிற்கான இரண்டாவது கடைசியுமான சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னா ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில நிகழ இருக்குதுங்க. மார்ச் மாதம் நடந்த சந்திர கிரகணம் போல் இல்லாம முழுமையான சந்திர கிரகணமாக நிகழ இருக்குது. ஏழாம் தேதியில பார்த்தீங்கன்னா இரவு ஒன்பது ஐம்பத்தி ஆறு மணிக்கு துவங்கி நள்ளிரவு ஒன்று இருபத்தி ஆறு வரை கிரகணம் நிகழ இருக்குது. முழு சந்திர கிரகணம் இரவு பார்த்தீங்கன்னா பத்து ஐம்பத்தி ஒன்பது மணிக்கு துவங்குவதாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. பொதுவாக சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி நாளில் தான் நிகழுங்க. இந்த முறை ஆவணி பௌர்ணமியில வந்திருக்குது. திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய மலை கோவில்களை பார்த்தீங்கன்னா பௌர்ணமி நாள மலையை வலம் வந்து கிரிவல வழிபாடு செய்வது பக்தர்களுடைய பலருடைய வழக்கம் நம்ம தெரிஞ்சது தான். செல்லக்கூடியவர்கள் பல பேர் பார்த்தீங்கன்னா இரவு நேரத்துல தான் திருவண்ணாமலையில பௌர்ணமி கிரிவலம் செல்வீங்க. ஆனா கிரகண நேரத்துல கிரிவலம் செல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்வதால் எந்த பலனும் கிடைக்காதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. கிரிவலம் மிக உன்னதமான ஒரு வழிபாடு இல்லை. ஆனா பௌர்ணமி கிரிவலம் செல்பவங்க கிரகணம் துவங்கறதுக்கு முன்னாடியே நீங்க கிரகணம் முடிந்த பிறகு குளித்துட்டு சுத்தமாக கிரிவல வழிபாட்டினை நீங்க மேற்கொள்ளலாம். மேலும் பார்த்தீங்கன்னா கிரிவலம் செல்லும் அனைவருமே நீங்க ஏதாவது ஒரு வேண்டுதலை முன்வைத்து தான் அதை நிறைவேற வேண்டும்னு தான் நீங்க கிரிவல வழிபாட்டுல மேற்கொள்வீங்கல்ல. ஆனா கிரகண நேரத்துல வேண்டுதல் நிறைவேற கிரிவலம் சென்றீங்கன்னா அது பலன் தராம கூட போகலான்னு சொல்லப்படுதுங்க. மேலும் இந்த நாள ஆலய வழிபாட்டு சாஸ்திர முறைப்படி கோவில் நடை சாத்தப்பட்டு இருக்கும். இந்த சமயத்துல நீங்களே கோவிலை வலம் வராதீங்க. இது ரொம்பவே தப்புன்னு சொல்லலாம். அப்படி பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில கிரிவலம் என்பது அருணாச்சலேஸ்வரர் கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய மலையை தான் நம்ம வழிபாடு செய்வோம். கோவிலை சேர்ந்து சுற்று வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. கிரிகணம் சமயத்துல நீங்க திருவண்ணாமலையில அண்ணாமலையார் கோவில நடை சாத்தப்பட்டதா இருக்கும். அந்த சமயத்துல நீங்க கிரிவலம் வருவது சாஸ்திர முறைகளுக்கு எதிரானதாகவும் சொல்லப்படுதுங்க. எட்டாம் தேதி இரவு பதினொன்னு முப்பத்தி ரெண்டு வரை கிரிவலம் செல்லலாம்னு சொல்லப்பட்டிருக்கு.
இரவு சந்திர கிரகணம் முடிந்த பிறகு நீங்கள் குளித்துட்டு அதற்கு பிறகு கிரிவலத்தை நீங்கள் துவங்கலாம். இரவு பதினோரு முப்பது மணிக்குள்ள நீங்கள் கிரிவலத்தை கூட நிறைவு செய்துக்கோங்க. கிரிவலம் இல்லாத மற்ற எந்த நேரத்தில் கூட நீங்கள் திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்து வழிபட்டால் நிச்சயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பலன் உண்டுங்க. நீங்கள் அண்ணாமலையாரை வழிபடும் போது முழு மனதோடு முழு பக்தியோடு தான் வழிபடணும். இந்த தலம் பார்த்தீங்கன்னா அக்னி தலமாக அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிரசித்தி பெற்றதுங்க. ஏன்னா இங்கு எட்டு லிங்கங்களை வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கிடுங்க. ஒவ்வொரு லிங்கங்கும் ஒவ்வொரு ராசிக்காரர்கள் தொடர்ந்து வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கான பலனும் அதிகமாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.